துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களுடைய பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிக மிக சிறப்பாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பாராத சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும், வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தேவையான இடமாற்றம் முதலியன உடன் கிடைப்பதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இதே என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றும் இந்த வாரத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. பெண்களால் சில நன்மைகள் நடக்கிறதற்கும், உதவிகள் கிடைக்கிறதற்கும், புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே நீங்கள் முயற்சிக்கிறது எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் அடைவதற்கும் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. தொட்டது துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. 20ஆம் தேதி சந்திராசிரம நாளாகும். 15, 16, 17 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.